திமுகவுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. அரசியல் கட்சி தலைவருக்கு எதிராக சினிமாக்காரங்களை வச்சு துறைக்கே சம்மந்தமில்லாத ஆட்களை உங்க பிரபலத்துக்காக மட்டும் பயன்படுத்துறது அது டிராமா அரசு. அதானே திராவிட மாடல்னா டிராமா அரசு தான். நீங்க விளம்பரத்துக்காக இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நாடகத்தினோட அந்த போடுற மேக்கப் எல்லாம் கலைஞ்சிட்டே வருது திமுக கவர்மெண்ட். தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் அவர் மட்டுமல்ல, அவருடைய அமைச்சரவையினுடைய சகாக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு மூத்த தலைவர்கள் கூட வட இந்திய தொழிலாளர்களை பற்றி, வட இந்திய மக்களை பற்றி அவதூறாக அவமரியாதையாக பேசுவது என்பது இது முதல் முறை அல்ல. அதிலும் குறிப்பாக அவர் வட இந்திய பெண்களை பற்றி பேசுகின்ற பொழுது ஒன்றை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆரம்ப காலம் தொட்டு, ஏன் வேத காலத்திலிருந்து கூட பெண்களுக்கு என்று ஒரு தனி சிறப்பான இடம் நம்முடைய இந்திய வரலாற்றிலே கலாச்சாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பாக கூட நாட்டினுடைய சுதந்திர போராட்டம் ஆகட்டும் அல்லது சமுதாய மறுமலர்ச்சிக்காக பாடுபட்ட பெண்கள் ஆகட்டும், வட இந்திய பெண்களும் மிகுந்த முக்கியத்துவம் இந்த வரலாறு ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிலே பங்களித்திருக்கிறார்கள். இதுல ரெண்டு விஷயத்தை அவருக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று, வட India வில் பெண்களுடைய வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாம் பின்தங்கி இருக்குன்னா உங்களுடைய கூட்டணி கட்சியான Congress கட்சிக்கிட்ட நீங்க கேட்கணும். ரொம்ப வருஷம் ஆட்சியில் இருந்தது அடிப்படையாக கல்விக்கும் மற்ற விஷயங்களுக்கும் அடித்தளம் இட தவறியது Congress கட்சி. ஆனால் உங்க கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கிட்ட இந்த விஷயத்தை நீங்க சொல்லி பாருங்க, அவங்க ஒத்துக்கிறாங்களான்னு கேளுங்க. இரண்டாவது, கடந்த பதினோரு வருடங்களாக மிக முக்கியமான திட்டங்களான கழிப்பிட வசதியாகட்டும், அனைவருக்கும் வீடு திட்டம், அனைவருக்கும் வங்கி கணக்கு, தொழில் தொடங்குவதற்கான பெண்களுக்கான சிறப்பு திட்டம் முத்ராவிலிருந்து இன்றைக்கு கோடிக்கணக்கான பெண்கள், அதிலும் குறிப்பாக லட்சாதிபதி பெண்கள், சுயஉதவி குழுக்களுக்கான தொழில் உதவிகள் என்று இன்று இந்திய பெண்கள் அடுத்த தளத்திலே வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய பெண்கள் அதிகாரத்தை நோக்கி நகர்கின்ற இந்த வேளையில் தங்களுடைய அரசியலுக்காக வடக்கு தெற்கு என்ற பிரிவினை அரசியலுக்காக வட இந்திய பெண்களை அவமானப்படுத்த வேண்டாம் என்பது எங்கள் கோரிக்கை. ரோடு சரியில்லைங்கிறது மட்டும் இல்லைங்க, சாலை விபத்தில் அதிகமாக உயிரிழக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்றால் அது தமிழகமாக இருக்கிறது. அது முதலிடம், ரெண்டாவது இடம் இதே மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. இங்க கூட பல்வேறு தொண்டு அமைப்புகள் எல்லாம் கூட ஒன்றாக இணைந்து இந்த சாலை விபத்துகளில் உயிரிழக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான திட்டத்தெல்லாம் கூட அமல்படுத்திட்டு இருக்காங்க. அதிலும் கங்கா மருத்துவமனை சார்பில் இன்னும் கூட நிறைய பேர் சேர்ந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிற திட்டத்துக்கும் அது மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நல்ல மேடையில கேமரா முன்னாடி நல்லா தான் இருக்கு திட்டம், ஆனா மேடைக்கு பின்னால நடக்கிறத பார்த்தா தான் அதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கு. அதுக்கு இது ஒரு உதாரணம். இது இன்னொரு டிராமா அரசாங்கத்தோட இன்னொரு நடவடிக்கை. அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய இல்லை முக்கியமான நபர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு கல்வியை பற்றி பேச வச்சிருக்கிறது. இன்னைக்கு எத்தனை பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு, இது உங்க சாதனை.
இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள்ல அடிப்படை வசதிகள் இல்லாம, அதிலும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை, வேலையாட்கள் பற்றாக்குறை, வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் பாடம் நடத்துவது, ஆசிரியர்கள் பாலியல் தொந்தரவு கொடுப்பது குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, பள்ளிகளிலேயே ஜாதி ரீதியான மோதல்கள் மாணவர்களுக்கு இடையில, இதையும் கல்வியில் சிறந்த மாநிலத்துல சேர்த்துக்குவாங்களா அவங்க? அப்ப இதெல்லாம் வந்து அவங்களோட டெபினேஷன்ல வராதா? இது மக்களை ஏமாற்றுறதுக்காக நாடகத்துல கொஞ்சம் சினிமாக்காரங்க, நான் சினிமாக்காரங்கன்னா மரியாதை குறைச்சலா சொல்லலை, துறைக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை கூப்பிட்டு நீங்க விளம்பரத்துக்காக இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நாடகத்தினோட அந்த போடுற மேக்கப் எல்லாம் கலைஞ்சிட்டே வருது திமுக கவர்மெண்ட். நான் அது சம்பந்தமா மாவட்ட கலெக்டருக்கும் சொல்லியிருக்கேன், உடனடியாக வந்து இதை விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறேன். குழந்தைகள், அதுவும் ஆதரவற்ற குழந்தைகளை இந்த மாதிரி வன்முறைக்கு இலக்காக்குவது ரொம்ப மனசு வேதனையா இருக்கு.
இந்த காப்பகங்களை முறையா ஆய்வு பண்ணலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
இருக்குங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ஜிஓஸ் நடத்துகிற அந்த அனாதை காப்பகங்களோ குழந்தைங்க இருக்கிற இடத்துலையோ இல்லை இந்த மாதிரி பீரியாடிக்கெல்லாம் வந்து சூப்பர்வைஸ் பண்ணலன்னா இந்த மாதிரி தவறுகள் நடக்க தான் செய்யும். திமுகவுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. அரசியல் கட்சி தலை தலைவருக்கு எதிராக சினிமாக்காரங்களை வச்சு, நான் திருப்பியும் சொல்கிறேன், சினிமாக்காரங்கிற வார்த்தை அவமானத்துக்கு இல்லை, துறைக்கே சம்மந்தமில்லாத ஆட்களை அவங்க பிரபலத்துக்காக மட்டும் பயன்படுத்துறது. அது டிராமா அரசு அதுதானே, திராவிட மாடல்னா டிராமா அரசு தான்.
இப்போ இந்த ட்ரெஸ் கோடை பற்றி மார்க்கெட்டில் ட்ரெஸ் கோடு பெரிய பிரச்சனை.
நானும் அதை வீடியோவில் பார்த்தேன். அதாவது உடை அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு தனிப்பட்ட விருப்பம் தான், அதில் சந்தேகம் இல்லை. அது அந்த மாதிரி அவங்க வந்து அப்படி பிஹேவ் பண்ணுறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. நீங்கள் வந்து பூ வாங்குற பெண்கள்கிட்ட வந்து உடையை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி பொது வெளிகளில் அப்படின்னு வரும்போதும் ஒரு ஆடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணியம் அப்படின்னு இருக்கு. இது எல்லாமே இண்டிவிஜுவல் சாய்ஸஸ், இண்டிவிஜுவல் சாய்ஸஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது.